நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு ஒளிரும் குச்சிகளை வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். திருவிழா மற்றும் விசேஷ காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். தைப்பூச திருவிழா இன்னும் பத்து நாட்களில் துவங்க உள்ள நிலையில் மதுரை, கோவை, சேலம், ஈரோடு, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளிமாநில பக்தர்களும் பாத யாத்திரைகளாக அதிகமாக வருகை தருகின்றனர். இதனைத் தொடர்ந்து பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு பழனி வட்டார போக்குவரத்து அலுவலர் கார்த்திகேயன், ஆய்வாளர் ஸ்ரீதரன் இணைந்து இரவு நேரங்களில் பயணம் மேற்கொள்ளும் பொழுது மிகவும் கவனமாகவும் நடந்து செல்ல வேண்டியும் விழிப்புணர்வு வழங்கியும் பக்தர்களுக்கு ஒளிரும் குச்சிகளும் வழங்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாலமுருகன்.